இப்போ 2025 நோய் தொற்றுகள் வந்து எந்த அளவுக்கு பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்? கடந்த ஆண்டுகள் இருந்த மாதிரி கொரோனா மாதிரி பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
ரெண்டு புது வகையான நோய்கள் உருவாகும். அந்த நோய்கள் பர்டிகுலராக நமக்கு எடுத்தீங்கன்னா இந்த காப் சம்மந்தப்பட்டதில் வந்து சளியாகி உடலோட ஃபீவராகி அந்த ஜுரத்தில் வந்து மக்களுக்கு வந்து இறங்கே இறங்காது. ஒரு 25 days 15 days கண்டினியூஸாக இருந்து ஒரு ஹெல்த்தை வந்து குறைக்கும். அது இல்லாமல் பிளேட்லெட் வந்து இம்ப்ரூவ் ஆகாது. ஸோ ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் ஆகாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த நோய்க்கான மருந்து அவங்க எடுத்துன்னு வந்துடுவாங்க. மருந்துகள் பலவிதமான மருந்துகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் இந்த மாதிரி நோய்கள் வர சில இந்த கண்ட்ரி இல்லாமல் யூரோப் கண்ட்ரி, ஆப்பிரிக்காவில் சில ஒரு முதிய நோய்கள் ஏற்பட்டு அப்புறம் மறைஞ்சிரும். ஆனால் இந்தியாவில் பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் இந்தியாவில் பாதிப்பு இருக்கக்கூடிய என்னென்னா நம்ம பசங்களுக்கு எல்லாருக்கும் இம்யூன் பவர் குறையுது. அது இல்லாமல் கால்சியம் சம்பந்தப்பட்ட உடலோட பிரச்சனைகள் ஏற்படுறது, சில ஹீமோகுளோபின் குறையுது. அதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கே இது வருது இப்போ. ஸோ இப்போ நம்ம உஷாராக இருக்க வேண்டியது என்னென்னா சின்ன குழந்தைங்கலேருந்து 16 வயசு வரைக்கும் கூடிய குழந்தைங்களுக்கு உணவு தத்துவத்தை ஏற்படுத்துங்க. உணவு வந்து எப்படி நம்ம சாப்பிடணும், காய்கறிகள் எந்த காய்கறிகள் நல்லா இருக்குது, எந்த காய்கறியில் ஹீமோகுளோபின் ஜாஸ்தியாக இருக்குது, அதை நம்ம எடுக்கக்கூடிய தன்மையை எடுத்துன்னு வரணும். பிள்ளைகளுக்கு இந்த வெளியே வாங்கி தர்றதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நமக்கு பசங்களுக்கு வந்து காலையில் எடுத்து டேட்ஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுக்குறது. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸில் கொலஸ்ட்ரால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுக்கறது, அவங்கள வந்து அப்படியே பக்குவமாக மாற்றுங்க. அப்போது இந்த பசங்க இந்த உணவு முறைகளை எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா ஸ்போர்ட்ஸில் விளையாடுவாங்க, வழிகாட்டியாக இருங்க, பிள்ளையோட கவனத்தை செலுத்துங்க. அப்புறமா ரொம்ப குறைஞ்சி போச்சு இந்த சின்ன வயசில், ஏன்னா நிறைய ஹார்ட் அட்டாக்ஸ் வருது. அது இல்லாமல் நிறைய வந்து இது வந்தது பேரலைஸ் அட்டாக். ஸோ ப்ரெஷர் சன்மை அதிகமாக இருக்கிறதுனால. ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா எந்த நோயினே தெரில, காப் சம்மந்தப்பட்ட வருது, ஆள் வந்து இதுவாயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலே சில நோயை கண்டுபிடிக்க முடியல, டைஃபாய்டு இருக்குமா மலே இருக்குமா, எது ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அரேஞ்ச் பண்ணி பார்க்குறாங்க. அந்த நோய்க்கான அறிகுறிகள் தெரிய மாட்டேங்குது. சில வியாதிகள் நம்மளை அறியாமல் வந்து இம்யூன் பவரை குறைச்சி உடலோட தன்மையை குறைச்சது, ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடுறாங்க. இப்போ பசங்க பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தாலும் உடம்பு முடியல, கால் வலி சின்ன பசங்களுக்கு. ஸோ இதுக்கான வழிமுறைகளை எடுத்துடுவாங்க. இதுக்கான வழிமுறைகளை எடுத்துன்னு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு டாக்டருங்க பண்ணி ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு கேம்ப் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த உடம்பை வந்து நிலையம் பாதுகாத்து செயல் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மருத்துவத்துறையில் பல மருந்துகள் வந்துடும். சில நோய்கள் நமக்கு வந்தாலும் பலவிதமான மருந்துகள் நமக்கு வரப்போகுதுன்றதை சொல்லலாம்.
சரி, என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கப்ப எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம்.
நல்லதுன்ற.